முதல் வாசகம் யூபிலி ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்ப வேண்டும் லேவியர் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இறை திருவசனங்கள் ஒன்று மற்றும் எட்டு முதல் பதினேழு முடிய ஆண்டவர் சீனாய் மலையில் மோசேயிடம் கூறியது தொடர்ந்து வரும் ஏழு ஓய்வு ஆண்டுகளை ஏழேழு ஆண்டுகளாக ஏழு முறை எண்ணிக்கையிட்டு அவை நாற்பத்தொன்பது ஆண்டுகள் ஆகும் ஏழாம் மாதம் பத்தாம் நாள் எக்கால ஒலி இழட்டும் பாவக்கழுவாய் நிறைவேற்றும் அந்த நாளில் உங்கள் நாடெங்கும் எக்காலம் முழங்கச் செய்யுங்கள் ஐம்பதாம் ஆண்டை தூயதாக்கி நாட்டில் வாழ்வோருக்கு எல்லாம் தன்னுரிமை அறிவியுங்கள் அது உங்கள் யூபிலி ஆண்டு அந்த ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இணைத்தாரிடமும் திரும்ப வேண்டும் ஐம்பதாம் ஆண்டு உங்களுக்கு யூபிலி ஆண்டு அந்த ஆண்டு பயிரிட வேண்டாம் தானாய் விளைந்ததை அறுக்க வேண்டாம் கிளை நறுக்காத திராட்சை கொடியினின்று கனி சேர்க்கவும் வேண்டாம் ஏனெனில் அந்த ஆண்டு யூபிலி ஆண்டு அது உங்களுக்கு தூயது நிலத்து நின்று அவ்வப்போது கிடைக்கும் பலனை உண்ணுங்கள் அந்த யூபிலி ஆண்டில் அவரவர் தம் காணியாட்சிக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் உங்களுக்குள் ஒருவனுக்கு நிலத்தை விற்கவோ அவனிடத்தில் வாங்கவோ செய்யும் பொழுது ஒருவரை ஒருவர் ஏமாற்றாதிருங்கள் யூபிலி ஆண்டிற்கு பின் ஆண்டுகளை கணக்கிட்டு அவற்றின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வாங்கலாம் பயன்படுத்தும் ஆண்டுகளுக்கு ஏற்ப அவன் அதை உனக்கு விற்க வேண்டும் பலனை பயன்படுத்தும் ஆண்டுகள் எண்ணிக்கை மிகுந்திருந்தால் விலையை உயர்த்த வேண்டும் குறைந்திருந்தால் விலையை குறைக்க வேண்டும் ஏனெனில் பயனுள்ள ஆண்டுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பவே அவன் விற்கிறான் உங்களுள் எவரும் தம் இணைத்தாரை ஏமாற்றலாகாது கடவுளுக்கு அஞ்சி நடங்கள் ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலரை பாடல் திருப்பாடல் அறுபத்தி ஏழு பல்லவி கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர் கடவுளே மக்களினத்தாரும்மை புகழ்ந்து போற்றிடுவ கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுகவுளே எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்களினத்தாரும் புகழ்ந்து போச்சிடுவர் வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக மக்களினங்களே நேர்மையுடன் ஆளுகின்றீர் உலகின் நாடுகளே வழி கடவுளே மக்களினத்தாரும் புகழ்ந்து போச்சிடுவர் நானிலம் தன் பலனை கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக கடவுளே மக்களினத்தாரும்மை புகழ்ந்து போற்றிடுவர் நற்செய்தி வாசகம் ஏரோது யோவானின் தலையை வெட்டச் செய்தான் யோவானுடைய சீடர் வந்து இயேசுவிடம் அறிவித்தனர் மத்தையை எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினான்கு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய அக்காலத்தில் குறுநில மன்னன் ஏரோது இயேசுவைப் பற்றிய செய்தியை கேள்வியுற்றான் அவன் தன் ஊழியரிடம் இவர் திருமுழுக்கு யோவான்தான் இருந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றெழச் செய்தார் இதனால்தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான் ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவியாகிய ஏரோதியாவின் பொருட்டு யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான் ஏனெனில் யோவான் அவனிடம் நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார் ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான் ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறைவாக்கினர் வாக்கினர் எனக் கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான் ஏரோதின் பிறந்த நாளில் ஏரோதியாளின் மகள் அவையினர் நடுவில் நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தாள் அதனால் அவள் எதை கேட்டாலும் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான் அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள் இதைக் கேட்ட அரசன் வருந்தினான் ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான் ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான் அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்து கொண்டு வரச் செய்து அதை சிறுமியிடம் கொடுத்தான் அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள் யோவானுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்து சென்று அடக்கம் செய்தனர் பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவை உமக்கு புகழ்